ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை உனக்காகத்தான் கூறுகிறேன், உன்னிடத்தில்தான் கூறுகிறேன், என் பிள்ளையிடம்தான் கூறுகிறேன். நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஒரு அதிசயத்தில் முடியப் போகிறது. யாருடைய மனநிலையையும் எண்ணங்களையும் பார்த்து நீ தளரவே வேண்டாம். உன் வாழ்க்கையில் நான் வந்த பிறகு எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது. எதற்கு கலங்குகிறாய்? உன்னை உருக்குலைத்து விடும் நீ கலங்கினால். நான் சொல்வதை நீ நிச்சயமாக கேட்க வேண்டும். யார் எதை சொன்னாலும் கவலைப்படாதே. உன்னை உயர உயரத்தில் நிறுத்துவது இந்த முருகனின் பிறப்பு. நிறைய போராடுகிறாய் வாழ்க்கையில், நிறைய போராடுகிறாய், நிறைய துன்பங்களை சகித்து கொண்டும் விட்டாய். எங்கே விடிவு காலம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடுமோ என்ற அளவுக்கு கூட சூழலை சென்று விட்டாய். அந்த அளவுக்கு உன்னுடைய பிரச்சனை ஒன்று பேயாய் ஆட்டி வைத்து விட்டது உன்னை. குடும்பத்தையே அசைத்து பார்த்து விட்டது. ஆனாலும் அதிசயத்தக்க அளவில் இவை அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனைப்போடு வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கிறாய், போராடிக்கொண்டே இருக்கிறாய், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்பிக்கையோடு நகர்ந்து கொண்டே இருக்கிறாய். கவலையே படாதே, அது நிச்சயம் நடக்கும். உன் எண்ணப்படியே வெற்றி இலக்கை எட்டி பிடிப்பாய். ஏற்கனவே நான் உணர்த்திய காலத்தின் நேரம் தொடங்க இன்னும் சிறிது நேரம்தான் உள்ளது. இதையும் கடந்து பொன்னான அந்த கிள காலத்தில் நுழைந்து இன்பமாக இருக்கப் போகிறாய். இது நடக்கும். யாம் இருக்க பயமேன் தங்கமே. இந்த நேரத்தில் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோ. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிட்டு பார்க்காதே. உன் திறமையே வேறு, அது யாருக்கும் வராது. உன் திறமையே வேறு. நீ செய்வது எல்லாம் தனித்து தான் இருக்கும். யோசிச்சுப்பார். இதுவரை உன் வாழ்க்கையில் எவ்வளவு அனுபவங்களை பெற்றிருப்பாய். அந்த அனுபவங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையை செதுக்குவதற்குத்தானே. நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஆர்வத்தை அதிகப்படுத்த உன்னிலிருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன். ஆகையால் பயந்து பின்வாங்காதே தங்கமே. நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு மட்டும்தான் இருக்கணும். என்னை நினைத்து நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு சாதகமாக மாற்றித் தருவேன். எதிலும் உன்னை மகிழ்ச்சியோடு தான் வாழ வைப்பேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை என்றும் காத்து நிற்பேன், துணை நிற்பேன். என் அன்பு தங்கமே, துணிச்சலோடு இரு, தைரியமாக இரு, கலங்காதிரு. தயவு செய்து பயப்படாதிரு, அச்சம் இருக்கக்கூடாது.
எப்போதும் இந்த முருகனைத்தானே நினைத்து கொண்டே இருக்கிறாய். கொஞ்சம் திரும்பிப்பார், உன் பின்னால் தான் நான் இருக்கிறேன். நீ எங்கு நினைத்தாலும் எப்படி நினைத்தாலும் உனக்கு உடனே நான் காட்சியளிப்பேன் தங்கமே. இதற்காகத்தானே நான் உன்னிடத்தில் வந்தேன். நீ எனக்கு சேர வேண்டிய பிள்ளை. நீ எங்கே இருக்கணும் எப்படி இருக்கணும் என்பதை நான் தான் முடிவு பண்ணுவேன். நீ என்னிடத்தில் இருந்தால் மட்டும்தான் உனக்கு நிம்மதி என்று எனக்கு தெரியும். இந்த முருகன் இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. மனதில் நினைச்சுக்கோ. கஷ்டம் வரும்போதெல்லாம் மனதில் நினைச்சுக்கோ. அனைத்து உறவுகளிடமிருந்தும் நீ இப்போது பிரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் உறவுகளிடமிருந்து அனாதையாக பிரிக்கப்பட்டு விட்டாய் என்று எத்தனை முறை என்னிடம் அழுத இருக்கிறாய். அது அனைத்தும் மாயைதான். அவர்கள் அனைவரும் உன்னோடு இருக்கும் காலம் முடிந்து விட்டது. அவர்கள் பிரிவால் தான் உன் வாழ்வு உயரும் என்பது உனக்கு எழுதப்பட்ட விதி. புரிஞ்சுக்கோ தங்கமே. இது அனைத்தையும் எழுதப்பட்டுத்தான் இங்கு வந்தாய். நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் இருக்கிறேன் உனக்கு, பயப்படாமல் இருக்கணும். பயம் எதற்கு? வேலும் மயிலும் துணை என்று சொல்லு. வேலும் மயிலும் துணை என்று சொல்லு. உன் மனதில் வேலையும் மயிலையும் நினைக்கும் போது ஒரு சக்தி பிறக்கும், ஒரு சக்தி கிடைக்கும், அதீத சக்தியாக இருக்கும், மனதிற்கு தெம்பு கொடுக்கும். எந்த காரியத்தையும் நீ எளிதாக நடத்தி விடுவாய். எந்த காரியத்தையும் எளிதாக செய்து விடுவாய். நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இன்னும் சற்று நேரத்தில் தீரவே தீராது என்ற பிரச்சனைக்கு ஒரு அதிசயத்தில் அதிசயமாக அற்புதமாக ஒன்று நடக்கப் போகிறது. என் பிள்ளை என்ன துன்பம் வந்தாலும் என்னை தான் நீ மனதில் நினைச்சு கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட பிள்ளை என்னை மீறி உன்னை எந்த தீங்கையும் நெருங்க விட்டு விட்டு விடுவேனா? உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொண்டு வரப்போகிறேன். தீராத பிரச்சனைக்கு விடை கிடைக்கும் போது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் தெரிந்துவிடும். எப்படி முருகா என்று கேட்காதே, நடக்கும் அதிசயம். நம்புவாய், முழுவதுமாக இந்த முருகனை நம்புவாய். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றுகிறேன், மாற்றி காண்பிப்பேன். அனைத்து செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய் உன் குடும்பத்தோடு. இந்த முருகனின் வார்த்தையில் நம்பிக்கை வை. நிச்சயம் உன் போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி கிடைக்கும். அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்காமல் தான் அழண்டு கொண்டிருந்தாய், அழுது கொண்டிருந்தாய், புலம்பிக் கொண்டிருந்தாய், மனதால் புண்பட்டு கொண்டிருந்தாய்.
தீராத பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கப் போகுது. இது என் வாக்கு, திருச்செந்தூர் முருகனின் சத்திய வாக்கு. உனக்கு தர வேண்டியதை உடனடியாக தருவேன். நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது சத்தியம். என் அன்பு பிள்ளை, நீ என்னை நம்பித்தான் இருக்கிறாய். இந்த திருச்செந்தூர் முருகன் துணை என்று நம்பு. திருச்செந்தூர் முருகன் துணை என்று ஒரு முறை எழுதிடு, ஒரு முறை பதிவு செய். திருச்செந்தூர் முருகன் துணை என்று பதிவிடு. பதிவிட்டு விட்டு என்னை நன்றாக பார். நான் எப்படி உனக்கு மகிழ்ச்சியோடு இருக்கிறேனோ, நான் எப்படி உன்னை மலர்ந்த முகத்தோடு பார்க்கிறேனோ, அதே போன்று உன்னையும் மகிழ்ச்சியோடு தான் நான் வைப்பேன், வைக்கப் போகிறேன். என் பிள்ளையே, என்னை தேடி ஆலயத்திற்கு வந்துவிட்டதே என்று நான் எப்படி உள்ள மகிழ்வோடு இருக்கிறேனோ, அதே போன்று உன் வீட்டிற்கு நானும் வந்து உன்னோடு உட்கார்ந்து உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து தருவேன். இது என் சத்திய வார்த்தை. நம்பு தங்கமே. உன் தீராத பிரச்சனைக்கு, இந்த பிரச்சனையால் தான், இந்த தீராத பிரச்சனையால் தான் குடும்பத்தில் பல இக்கட்டான சூழல் நடந்தது. அதனால் நல்ல விஷயங்கள் நடக்காமல் இருந்தது. நானும் பார்த்து விட்டேன். நீயும் எத்தனையோ வழிகளில் முன்னேறினாய். இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. அதற்கான அது வழியை காண்பிக்கப் போகிறேன். இது முருகனின் சத்திய வாக்கு. திருச்செந்தூர் முருகன் துணை என்று மட்டும் பதிவிடு. ஓம் முருகா போற்றி போற்றி.